இந்த லாமஸ்டர் பட்டிகளை ஏற்றி கொண்டு கொண்டு போயிடும். அவ்வளோ பாரமான வேலை. எத்தனை பேர் சேர்ந்து தூக்கின்னு வராங்கன்னு பாருங்க. துடிக்கிற துடி என்ன உடன் மீன் பாருங்க. இப்போ கரைவலை பிடிச்ச மீனை இப்போ ஒன்றா கழுவின பாருங்க, கழுவிட்டு வரையினோம். இதான் நேரல் பாருங்க, அவ்வளோ அழகா இருக்கும் பார்க்க. ஒவ்வொரு கலர்ல போகணும் பாருங்க.
எப்படி
இங்க, இங்க. மீன் தான் தங்க அவனே. இது விலைக்குள்ள வந்தாலும் உங்களுக்கு இது எத்தனை கிலோ வரும்? இது எத்தனை கிலோ வரும்? 10 கிலோ. ரைட். ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. மற்றும் ஒரு காணொலி வாயிலாக இணைஞ்சிருக்கிறோம். இன்றைக்கு ஒரு வித்தியாசமான ஒரு காணொலி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், நாங்கள் இன்றைக்கு நிற்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா முல்லைத்தீவு மாவட்டத்தில் தீர்த்தக்கரை அப்படின்னு சொல்லி ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரினுடைய கடல் பரப்புலாம் நிற்கிற அந்த முல்லைத்தீவு கடற்கரைக்கு தான் அடங்கம். இங்கே நாங்கள் இன்றைக்கு எதுக்காக வந்தீங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த கடற்கரை பகுதிகள் வந்து எப்படி இருக்குது, அது மட்டும் இல்லாமல் நாங்கள் இன்றைக்கு ஏரல் வந்து கிண்ட போகிறோம். மட்டின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏரல் கிண்டி வீட்டை கொண்டே சமைச்சு சாப்பிட போகிறோம். நான் இன்றைக்கு வந்து இந்த ஏரல் வந்து எப்படி கிண்டுறோம், அந்த ஒரு ஏரல் வந்து எப்படி இருக்கும் என்றதான் உங்களுக்கு இந்த காணொலி வாயிலாக தரப்போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல கரவலை மீன் கூட இழுத்து கொண்டு நிற்கிறாங்க. அந்த கரவலை மீன் வந்து எப்படி இழுக்கிறாங்கன்றதை வந்து தெளிவாக உங்களுக்கு இந்த காணொலி வாயிலாக தரலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். கடற்கரை பரப்பு இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா ஏராளமான வள்ளங்கள் எல்லாமே நிற்கிது. இதில் பாருங்கள், மீன் பிடிச்சிட்டு வந்து வலையெல்லாமே வந்து க்ளீன் பண்ணி கொண்டு நிற்கிறாங்க. வலையல் வந்து க்ளீன் பண்ண வண்ணாக்கள். இங்கே வந்து எவ்வளோ போட் எல்லாமே வந்து நிற்கிறேன்னு பாருங்கள். வள்ளங்கள் நல்லா இருக்குது. நல்ல கடல் சார்ந்த ஒரு பேச, நல்ல காற்று, நல்ல ஒரு அமைதியான ஒரு அலை உண்டு அடிச்சு கொண்டு இருக்குது. அப்படியே இங்கே பாருங்க, இந்த கடற்கரை பரப்பில் பாருங்க, கொஞ்சம் பறவைகள் கொஞ்சம் நிற்க இப்படியே பாருங்க, எவ்வளோ பறவைகள் நிற்கணும்னு பாருங்க. வாவ், நிறைய பேர் நிற்கிறேன். கிட்ட போய் பார்ப்போம், முடியும் நாங்கள் பறக்கணுமா என்ன மாதிரி பார்ப்போம். கடற்பரப்பில் ரெண்டு அப்படியே பறக்கணும். நாங்கள் கிட்ட போக போக எல்லாரும் மூணுன்னா பறக்கணும். இங்கே பாருங்க நிற்கிறோமே, இங்கே பாருங்க, நல்ல வடிவான பறவைகள். கிட்ட போக போக ஆக பறக்க போயிடும் போல இருக்குது. பார்ப்போம். இந்தா, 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 இந்தா. எல்லாம் பறக்கணும் பாருங்க, இவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. எல்லாரும் பறந்துட்டு வந்து அமைதியான கூட்டமாக நின்றவ அப்படியே எல்லாரும் பறக்கணும் அப்படியே. இந்தா வேற எங்கே போய் நான் கிட்ட போனோடனே. ஓகே, நாங்கள் இப்படியே எங்களோட மாமாக்கள் நண்பர்கள் எல்லாமே வந்து ஏரல் கிண்டி கொண்டு நிற்கிறோம். அங்கே பாருங்க, ஏரல் கிண்டி கொண்டு நிக்கணும், போய் பார்ப்போம் அப்படி கிண்ண கொண்டு. ஓகே, இப்போ நம்மளோட ஆட்கள் வந்து ஏரல் கிண்டி கொண்டு நிக்கணும் பாருங்க. மூன்று பேர் நிற்கணும். இந்த வாளிக்கும் போட்டு நினைக்கிறேன். இல்லை, இதுக்கு போடலையா? இங்கே இருக்கு பாருங்க, இதுக்கு இருக்கு பார்த்தீங்களா? இதுதான் வந்து ஏரல் மட்டியன்னு சொல்லுவாங்க. ஒரு கலரில் இருக்கும். பொடி பொடிக்க பொறுக்கி பொறுக்கி போட்டு இருக்கணும். இது வந்து கடல் பரப்பில் கொண்டாடுறா, ஆமாம் வாளியை கொண்டு வா. இது வந்து கடல் பரப்பில் இருக்கும். அலைகளுக்குள்ள வந்து அலை அடிக்க மறைஞ்சிடும். அந்த அலை அடிக்கலான் வந்து இதை வந்து எடுக்கிறேன். இங்க பாருங்க, இப்படி ஒவ்வொரு கலரில் இருக்கும். ஒதுக்கே போறீங்க நீங்கள்? எடுங்க, கொஞ்சம் எடுங்க வழியில்.
இங்கே
இதுதான் வந்து ஏரல் வெளிச்சம். இதுதான் ஏரல் பாருங்க, அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்க. ஒவ்வொரு கலரில் அவ்வளோ அழகாக இருக்கும். இது வந்து பொடிச்சு அவிக்கிறேன் என்ன
அவைக்க வாய் விடும், வாய் விட்டு முடியா பறி.
சுடுதண்ணிக்க சுடுதண்ணிக்க போட்டு அவிக்கிறது.
ஓ
அவிக்க வந்து அப்படியே தண்டவாளிலேயே விரியும். விரிஞ்ச உடனே அதை எடுத்து பொரிச்சு போட்டு சாப்பிட, புட்டோட சாப்பிட நல்லா இருக்கும். பாருங்க, இப்போ மாமா வந்து அள்ளி அள்ளி வெளியில போட போறாரு இப்போ.
இங்கே இதே கொண்ட பேர் குடிச்சேன்.
இது என்ன, இது என்ன இது?
ஒன்று நண்டு மாதிரி ஒன்று வந்தது, தண்ணியில் விட்டு போகாம இருக்கான்.
ஆ விடுவா விடுவோம்.
இப்போ மண்ணுங்க போகுறா.
மண்ணு மண்ணு போட்டு போட்டு. வெளியே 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 வெளியே. இது தண்ணி வரை கொடு, தண்ணி வரை கொடு, தண்ணி வரை கொடு. விடு தண்ணி.
போனாங்க.
ஆ விடு. அந்த அந்த மாமா காலு கிடக்கு, மாமா காலு கிடக்கு, அந்த காலு கிடக்கு. அந்த அந்த உள்ளுக்கு போ, உள்ளுக்கு போ.
சின்ன வேண்டாம், சின்ன சரி.
ஏன் இப்படித்தான் பார்த்தீங்கன்னா கடல் அலை அடிக்கிற இடத்துல மண்ணை வந்து கிண்ட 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 வருவீங்க கழிஞ்சு வேற. மாமா உண்டை போடுவா. அப்ப என்ன செய்யணுமா இருக்கா? ஐயோ போய்க்கியா எங்க அது பேச நிக்குது.
தண்ணிக்கு போகணும்.
தண்ணி கொடு, தண்ணி கொடு, தண்ணி கொடு. அது போக போது போடு.
இதை எடுங்க.
இப்போ வேற, இப்போ வேற, இப்போ வேற.
அடுத்த அலையும் வந்துடுது.
மச்சமே
அது போயிருக்கும் நினைக்கிறேன். இந்த கைக்கு வந்து, இந்த கைக்கு வந்து.
கிட்ட கொண்டாங்க. இதை விட போகிறேன் மாதிரி.
ஆ ஆ விடு விடு விடு.
இங்கே வாங்க, இதை விட போகிறோம். இதை பாருங்க, இதை பாருங்க, இதை விடுங்க. மண்ணுக்கு போகும் பாருங்க, எப்படி போகணும் பாருங்க.
எப்படி போடுவாங்க? இங்கே இங்கே துளசி வச்சு என்ன நண்டா வித்தியாசமா இருக்கு என்ன?
மண்ணுக்கு எப்படி போகணும் என்னன்னு தெரியும். ஓ
ஒரு பூச்சி மாதிரி கிடக்கு. விடு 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 விடு.
திருப்பி விடுவோமே.
போரு போரு. அலை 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 அடிக்க வரும். ஆ ஓகே விடு. இந்த வர இந்த வர விடு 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 விடு. போயில்லையா அலை? பாருங்க, அப்படித்தான் கடல் பரப்பில் கிண்ட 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 பரப்பில் வந்து கொண்டிருக்கும். ஆ இல்லைங்க இல்லைங்க இல்லைங்க. இந்த ஒரு கிலோ இந்த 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 உள்ள போகிற உள்ள போகிற உள்ள போகிற.
சரி சரி ஓகே, கடலில் போட்டு விடுவோம்.
ஆ கேளு கேளு மாமா, அப்படி கை கிடக்கும் அப்படியே. ஆ இந்த வந்து கை இருந்தா கிண்ட கிண்ட வந்தோடனே பின்ன காடு ஒவ்வொரு கலரில் இருக்கு. நல்ல டிசைன் டிசைன் கலரில் இருக்கு. என்ன இதுக்காக தட்டிப்பார். இது சரி வந்துருக்கு, நீங்கள் தூக்கி போடுங்க. அது தண்ணி வரைக்க மாமா டக்கான்னு உள்ளுக்குள்ள போவோம் அப்படியே டக்கு டக்குன்னு.
வெரி.
காலா நான் கிண்டுறேன். சரி எங்கே போட்டு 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 தானே இருக்கு. இந்த கண்ணு நிறைய எக்கச்சக்கம் உம்மாளு.
கண்ட கண்ட யானை கொடி.
இல்லை தண்ணி ஓடுவேன். ஆ இந்தா இந்த இந்த வந்தது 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 வந்தது. எவ்வளோ எடுத்தாச்சு ஏரல் பாப்போம். ஆமாம்
இவன் சிப்பி வரக்கூடாது சிப்பி.
இங்கே பாருங்க, இவ்வளோ இவ்வளோ இப்போ கடற்பரப்பில் பாருங்க, இவ்வளோ அந்த பேத்த மீன்கள் எல்லாமே கிடக்குன்னு பாருங்க. இங்கே பாருங்க, நிறைய பேத்த மீன்கள் வந்து அப்படியே வீசி விட்டுருக்காங்க. அந்த பலூன் மாதிரி வீங்கி வீங்கி போயிடாம இருக்கு. இங்கே பாருங்க, இதாண்டு இந்தா இதை பாருங்க, முள்ளு முள்ளு மாதிரி. இதான அந்த பேத்த மீன்னு சொல்கிறேன் நினைக்கிறேன். இங்கே பாருங்க, ஆமாம் இங்கே இதான் அந்த பேத்த மீன். சாப்பிடக்கூடாது. இந்தா எவ்வளோ தண்ணியை குடிச்சிட்டு நிற்குதுன்னு பாருங்க. இதெல்லாமே வந்து கரை வலையில் வந்த மீன் எல்லாமே வந்து தூக்கி எறிஞ்சிருக்காங்க. இங்கே எவ்வளோ மீன் இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. சாப்பிட்டா ஆக்கள் செத்தாக்கலாங்க. அது இருக்கு. இந்தா முள்ளு முள்ளு மாதிரி அப்படி இருக்கு. இந்தா இது பெருசு. இதெல்லாம் இப்போ தான் கரவலை எடுத்து முதல் கரவலையில் வந்துக்குது. இங்கே ஆமாம் பாருங்க, இப்போ கரவலை மீன் வந்து இழுத்து பண்ணிக்கிறாங்க. இழுத்து முடியுது. முல்லைத்தீவு கடற்பரப்பில் பாருங்க எவ்வளோ பேர் சேர்ந்து இழுக்கிறாங்கன்னு பாருங்க. கரவலை மீன், அதான் உடன் மீன் பார்த்தீங்கன்னா உயிர் ஃப்ரெஷ் மீன் சொல்லுவாங்க. அஞ்சு குட்டி குட்டி மீனெல்லாம் இருக்குது. இதெல்லாம் இதுலேருந்து வந்த மீன் தான். பாருங்க எத்தனை பேர் சேர்ந்து இழுக்கிறாங்கன்னு. இதெல்லாம் அந்த வேற விலையில வந்த மீன்கள், உடன் மீன் துடிக்குது. மீனெல்லாம் அப்படி உடனே துடிக்குது. அப்படி மீன் குட்டி குட்டி மீனெல்லாம் அப்படி வெளியில் போகுது.
ஆமா, துடிக்குது மீனில். இதுதான் உண்மையிலேயே ஃப்ரெஷ் மீன் என்ன, உடன் மீன்.
ஓ மீன் இந்த காலை தான் கரை வழி ஓடி வருது. இந்த காலை தான் கரை வழி ஓடி வருது.
ஒரு வேலை இழுத்து முடிஞ்சு மற்ற வேலை இழுத்து நிற்கிறாங்க.
எனக்கு மழை வர போனா மேல எடுத்து போறது
அடி என்ன அடி என்ன நல்ல அடி அடிக்குது பாருங்க. எல்லாம் உடன் மீன் துடி துடிக்குது பாருங்க, ஃப்ரெஷ் மீன் பாருங்க. கரவேலை இழுத்து முடிஞ்சு இந்த விலையெல்லாம் வந்து இப்போ காய போட போயினோம் பாருங்க. எல்லாம் தூக்கின்னு போயினோம், எத்தனை பேர் தூக்கின்னு போயினோம்னு பாருங்க. இந்த டிராக்டர்லாம் இழுத்துது பாருங்க. வேலையை எப்படி தூக்கிட்டு வராங்கன்னு வெட்டியா நிமித்து வேலை. அவ்வளோ பாரமான வேலை, எத்தனை பேர் சேர்ந்து தூக்கின்னு வராங்கன்னு பாருங்க. டிராக்டரில் கட்டி போட்டு இழுத்துன்னு வராங்க பாருங்க. பாருங்க, இப்போ வேலையிலேருந்து மீன் எடுக்க போகிறாங்க பாருங்க. பாருங்க பாருங்க பாருங்க.
சேர்த்து தெரிஞ்சு
நீ ஒரு கூடை கிளையம் வந்து தவத்தி தவத்தி போட போகிறாங்க.
யாரெல்லாம் துடிச்சு கொண்டு இருக்கு மீன்.
இந்த கூடை ஒன்று எடுத்தோம். நான் அந்த கூடையை தாங்க தம்பி, இதில் வைங்க.
அங்கால அங்கால
நான் இருக்க பெரிய வாரே நம்ம வாவல் அங்கே குறைக்க போறேன்.
வாவல் வாவல போட்டு
சின்ன போடுங்க.
நான் சின்ன இந்த இந்த குறைக்க சின்ன பாறை குடிக்கலாம்.
எல்லாம் பாருங்க, துடிக்க துடிக்க கொண்டு வந்து போகிறான் பாருங்க. எல்லாம் துடிக்குது பாருங்க, எல்லாம் உயிரோட துடிக்குது அப்படியே. இதுதான் ஃப்ரெஷ் மீன் சொல்லி. இதெல்லாம் சமைச்சு சாப்பிட செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஐஸில் வைக்கிற மீன்கள் எடுக்கிறத விட இப்படியான மீன்கள்லாம் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இதான் இன்றைக்கு கூழுக்கு போட்டாங்க.
கண்ணாடி பாறையா
அதில் அது நல்ல பெரிய பெரிய சைஸ் வந்திருக்கு. ஒவ்வொரு மீனும் தவத்தி கொண்டு இருக்காங்க பாருங்க. இங்கே
வாவலை கிட்ட விடாதீங்க, முன்ன போட்டுறாங்க.
இங்கே பாருங்க, வாவல் வாவல்
இங்கே சின்னது பெருசெல்லாம் கிளம்பி போடாம அங்கால பெருசா போடுவான். பெருசா கண்ணாடி பாறையெல்லாம் மைனையா போடுங்க.
வாழை கிடக்கு, வாழை.
அக்கா, நீங்க இதை பொறுக்கி அங்கிட்டு போடுங்க.
என்ன இது? எலி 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 தான். இந்த கடிக்கு மேலே பாட்டா
பாருங்க. அதோட பாரு.
இப்போ தவத்தி போட்டு வந்துக்கணும்.
ஓ போய் நல்லது நல்லா பா. ஓ ஓ போ ஓ போ போடு பா. ஓ பாப்பா பாப்பா அது நல்லா பாருங்க.
துடிக்கிற துடி என்ன எல்லாம் உடன் மீன்கள்.
நல்லா பறிச்சு நல்லா நல்லா பறிச்சு.
அதே போல போட்டு ரெண்டு பாடங்கள் வரைய
பாருங்க, இப்போ கரைவலை பிடிச்ச மீனை இப்போ ஒன்றா கழுவினேன் பாருங்க, கழுவிட்டு வரையினோம். என்ன கும்பலாவா? அடுத்த ரிப்பர் என்ன இது? என்ன இது?
இது கண்ணாடி பாரு, கண்ணாடி பாரு.
கண்ணாடி பாறை. அடுத்து பாருங்க, கண்ணாடி பாறை வந்து கழுவ போயினோம். சூப்பர். ஒரு அலசல் அண்ணே, ஒரு அலசலே உள்ள அழுகிட்டு ஒருக்கா அலசி விட்டா காணும். அடுத்ததும் பாறை சின்ன, இது சின்ன பாறை நல்லா இருக்கு.
அது
ஒன்று விழுந்து. ரைட், பாருங்க மீனை கொட்டி போட்டாங்க கழுவி கொண்டு வந்த மீன். ஏண்டா கொத்தி போடுதோ?
என்ன முள்ளா?
கழுவி கொண்டு வந்த மீன் திருப்பி கழுவாங்க. நண்டு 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 நண்டு. அது இனி வராது. திருப்பி கழுவினோம். கழுவி கழுவி கொண்டு வச்சிருக்கு. எல்லாம் ஃப்ரெஷ் மீன்.
ஓட
இப்போ கொண்டு வர இந்த வாவல் மீன். இந்த மீன் வந்து கிலோ வந்து 7000 ரூபாய் அந்த அளவுக்கு இது விலை. என்ன இதான வாவல்? என்ன எவ்வளோ இது கிலோ?
ஓ, இதான் வெள்ளவா. இது 6500 ரூபாய்.
7000 ரூபாய் கிட்ட தானே?
ஓ, இதான் தங்கம்.
பாருங்க, இந்த மீன் தான் தங்கம் வேணே.
ஓ, இதான் தங்கம்.
இது விலைக்குள்ள வந்தாலும் உங்களுக்கு இது எத்தனை கிலோ வரும்? இது எத்தனை கிலோ வரும்?
ஒரு 10 கிலோ
10 கிலோ. ஆ ரைட், 10 கிலோன்னா இப்போ 70,000 70,000 காசு வாவல் மீன்.
மீன் 7000 ரூபா மீன்.
இந்த அடுத்த கொண்டு வரணும், இப்போ கொண்டு போயினோம்.
வேற
இதில் அடிக்கல போ நுண்டே
அடுத்த மீன்
போட கழுவல. ஒரு ரெண்டு அலசு தான் அப்படியே நீட்டாக கழுவியாது. இந்த அடுத்தது உதன்ன மீன். அது உதன்ன மீன் இது
கால கால தெரியல அங்காங்க
எவ்வளோ கிலோ அது? அங்க அங்க பாருங்க, மிக்க வேஸ்ட். அந்த சின்ன சின்ன மீனெல்லாம் வந்து கீழே ஓட்டினோம். எந்த கண்டியில இந்த பாருங்க, நீ வாடகை கொண்டு போயிடும் பாருங்க. கொண்டு வந்த மீனெல்லாம் அப்படியே ஏற்றினோம் பாருங்க. அப்படியே கூட கூடையா அப்படியே இந்த லேமசர் பட்டிகளை ஏற்றி கொண்டு கொண்டு போயிடும். ஓகே,
அப்படி வடிக்க விடுங்க. அந்த கூடைய இப்படி வடிக்க அப்படி இல்ல.
5 கூட 6.
அந்த கூட தூக்கி மேல வை. ஒரு மீனுக்கு மேல வை.
இதுதான் தங்கம் பாவல். ஆ எல்லாம் பேசுகிற அங்கடாக்கு
அதுக்கு
மீன் அள்ளிக்கணை சூப்பு வை.
எல்லாரும் ஏற்றி கொண்டு போயினோம். இனி கொண்டு வாடியில் விற்க போயினோம். பாருங்க பாவம் லவஸ்தி அதுமா இன்றைக்கு எங்களோட செல்லம். அடே வா டேய் பாருங்க, யார் பெத்த புள்ளையோ பாருங்க, யார் பெத்த புள்ளையோ பாவம் தற்கொலை செய்ய போதோ தெரியல. டேய் எந்த முடிவு எடுக்காத, குட்டி இங்கே வா வா. என்ன குளிக்கிறியா என்ன சோகமா இருக்கிறியா? அடே அவன் சோகமா இருக்கான். இங்கே பாருங்க, கவலையா இருக்கிறான். என்ன செய்யறது? வா வா வா, ஒன்றும் செய்யல. லவர் விட்டு போட்டாலே அப்படின்னா போ. அப்போ வா, லவர் விட்டு போட்டாலே வா வா, விபரீத முடிவு எடுக்காத வா. கிளம்பு வா, இங்கே வா, வாடி வா, கிளம்பு வா, குளிச்சுட்டு வா, வீட்டோ வீட்டோ வீட்டோ.
வீட்டை போ. அவள் விட்டு போனா போவாளுக்கும் போ. நீ அம்மா அம்மாவோட அப்பாவோட வீடு போ.